ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நம்மளுடைய சாய் சொந்தங்கள்லாம் பாபாவுடைய தரிசனத்தை பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆவலாக இருக்கிறாங்க. நிறைய பேர் பாபா கனவுல வர்றாரு, அவரை நான் பார்த்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு ஒரு 6-7 பேர் பேசுகிறாங்க. அதே மாதிரி நான் நேரடியாக பார்க்கறதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அநேக சாய் சொந்தங்களுக்கு பாபா பிரத்யட்சமாக நேரடியாக தரிசனம் கொடுக்குறாரு அப்படிங்கிறது நாம் கேள்விப்படுறோம். ஒரு சிலர் அதை ரொம்ப சிலாக்கியமாகவும் பாக்கியமாகவும் கருதுறாங்க. அது உண்மை. அது எல்லாருக்கும் கிடைக்கிறது சிரமம் இல்லையா? அதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். சித்தர்கள் தரிசனம், பாபாவுடைய தரிசனம். பாபாக்களே அநேக பாபாக்கள் உலகத்தில் இருக்காங்க. இன்னும் உயிரோட பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளா அவங்க சூக்ஷ்ம வடிவில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மை. அதை நாம கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது சிரமம்தான். அதுக்கு என்ன தேவை அப்படின்னா நாம அவங்கள தேடணும். அதே நேரத்தில் அந்த மனசு இருக்கு இல்லையா, நம்மளுடைய மனசு சித்தர்களையும் பாபாமார்களையும் தேடி அலையணும். ஊர் ஊரா மேடு காடு அந்த மாதிரிலாம் அலைஞ்சி திரிஞ்சி அவங்கள கண்டுபிடிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம இருந்த இடத்துலயே அவங்கள மனசார மனனம் பண்ணி அவங்கள நினச்சி அவங்க பேரை, அவங்களுடைய உருவத்தை, அவங்களுடைய அற்புதங்களை நினச்சி பாபா எனக்கு காட்சி கொடுங்க அப்படின்னு நம்ம வேண்டணும்னா கண்டிப்பாக வருவாங்க. உலகத்தில் அநேகம் பேர்கள் சொல்கிறாங்க, நாம் என்ன தேடுறோமோ அது நம்மளை தேடும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி நம்ம தேடும் பொழுது குருமார்கள் நம்மளை தேடி வருவாங்க, நல்ல சிஷ்யனை தேடி வருவாங்க. இது என்னுடைய சொந்த அனுபவம். ஆகையினால நம்ம பாபா ஷிரடி சாய் பாபா அவரை நாம் நேரடியாக பிரத்யட்சமாக பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு உபாயம் இருக்குது. நான் ஒரு மந்திரம் சொல்கிறேன். இந்த மந்திரத்தை நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன். இதை கேட்கிறவங்களுக்கு, அதாவது பாபாவை நேரடியாக பிரத்யட்சமாக நான் பார்க்கணும், கனவுல இல்லை நனவுல நேரடியாக தரிசனம் பண்ணணும் அப்படின்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி கேட்கிற அந்த சொந்தங்களுக்கு சிரத்தையோட அதை மனசுல பதிச்சுக்கிட்டு ஆத்மார்த்தமா உண்மையா கருணையோட வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த உள்ளங்களுக்கு கண்கண்ட தெய்வமா இருக்கிற நம்ம சாயப்பா காட்சி தருவாருங்கிறது நிச்சயம் நிச்சயம். இதை என்ன செய்யணும்னா, இந்த மந்திரத்தை ஏர்லி மார்னிங் அப்படி சொல்றோம் இல்லையா, பிரம்ம முகூர்த்தம். சீக்கிரமா எந்திருக்க முடியலன்னா குறைஞ்சபட்சம் 5:30 மணிக்காவது எந்திருங்க. 5:30 மணிலேருந்து 6:15 மணிக்குள்ளர இந்த மந்திரத்தை சொல்லணும். எப்படி சொல்லணும்னா, வடக்கு பக்கம் நாம பார்த்து அமர்ந்துடும். கண்டிப்பா தெற்கு பக்கம் பார்த்து அமரக்கூடாது. வடக்கு பக்கம் பார்த்து ஒரு வெள்ளை துணியை, ஒரு மனை அல்லது ஒரு விரிப்பு, ஏதாவது நீங்க வந்து யோகா பண்றதுக்கு விரிப்பு வச்சிருப்பீங்க இல்லையா, அதை கூட ரெண்டா மடிச்சு போட்டுக்கலாம். அது மேல ஒரு வெள்ளை துணி போட்டுக்கோங்க. அந்த வெள்ளை துணியை போட்டுக்கிட்டு அதுல உட்கார்ந்துங்க. நீங்க குளிச்சுட்டு தான் அது செய்யணும்னு அவசியம் இல்லை. காலையில எழுந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டு பல் தேய்ச்சிட்டு காலை கடனை முடிச்சுட்டு குளிக்கிறதுக்கு நேரம் ஆகுது. குளிச்சுட்டு செஞ்சா ரொம்ப ரொம்ப நல்லது. குளிக்கிறதுக்குள்ளர டைம் ஆயிடுது அப்படின்றவங்க மட்டும் இதை குளிக்காம பண்ணுங்க. குளிக்கிறதுக்கு நேரம் இருக்குது, என்னால் முடியும் அப்படிங்கிறவங்க குளிச்சுட்டு பண்ணா இன்னும் ரொம்ப சிறப்பு. காலையில 5:30 மணிலேருந்து 6:15 மணிக்குள்ளர செய்யணும். முடியாத பட்சத்துல, முடியவே முடியாது அப்படின்ற பட்சத்துல சாயங்காலம் 6 மணி கூட செய்யலாம். அதை சாயங்காலம் 6 மணிலேருந்து 6:30க்குள்ளர செய்யணும். மந்திரம் நான் சொல்றேன். ஓம் கிளி ரங் அங் சாயி சிவாய நமக. மறுபடியும் நான் சொல்றேன். ஓம் கிளி ரங் அங் சாயி சிவாய நமக. ஓம் கிளி ரங் அங் சாயி சிவாய நமக. இதை வந்து தொடர்ச்சியா எப்படி சொல்லணும்னா, உட்கார்ந்துகிட்டு இருக்கோம் இல்லையா, இதுல வந்து சகசிராரம் அப்படின்னு நமக்கு ஒரு சக்கரம் இருக்குது. சகசிராரம் அப்படின்னா இந்த 7 சக்கராஸ் இருக்கு இல்லையா, அதுல சகசிராரம்ங்கிறது நம்ம தலைக்கு மேல ஒரு சக்கரம் சுழலுது அப்படின்னு நம்ம வந்து மனசுல கற்பனை பண்ணிக்கணும். கற்பனை பண்ணிக்கிட்டு உட்கார்ந்துக்கிட்டு நம்ம மூலாதாரம், சுவாதிஷ்டானம் இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தாண்டி வந்து தெரியாதவங்க நேரடியா சகசிராரத்துக்கே போயிடலாம். அங்க போயிட்டு கற்பனை பண்ணிக்கணும். தலைக்கு மேல ஒரு வட்டம் சுத்துறதா நினைச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை ஓம் கிளி ரங் அங் சாயி சிவாய நமக. இந்த ஓம் சொல்லும்பொழுது நான் ஷார்ட்டா சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி சொல்லாம என்ன பண்ணணும்னா மூச்சை கவனிக்கணும். எப்படி கவனிக்கணும்னா, இங்க பாருங்க. ஓம் அப்படின்னு நான் சொல்லும்பொழுது மூச்சு வெளியில போகுது. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஓம் அப்படின்னும் பொழுது மூச்சு வெளியில செலவாகும். மூக்குலேருந்து நம்முடைய லங்ஸ்லேருந்து வெளியில வெளியேறும். பாருங்களேன். ஓம். இப்போ வெளியில போச்சு. இது ஓம்னு நான் சத்தமாக சொல்கிறேன் இல்லையா, அந்த மாதிரி சப்தமாக சொல்லணும்னு அவசியம் இல்லை. எந்த மந்திரத்தையும் சப்தமாக சொன்னால் இருக்கிற பலனோட மனசார நினைக்கிறதுக்கு பலன் அதிகம்னு அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் சொல்லி கொடுத்ததை அப்படியே கடைபிடிங்க, கண்டிப்பாக இது கடை தேறுவீங்க. என்னன்னா, இந்த மூச்சு வெளியே போச்சு இல்லையா, இதை அப்படியே வெளியில போனது அப்படியே உள்ளே இழுத்துடக்கூடாது. டப்புன்னு ஸ்டாப் பண்ணணும், பிரேக் அடிக்கணும். அப்படியே நிறுத்திட்டு அந்த வெளியில போன மூச்சை உள்ளே இழுக்கக்கூடாது. உள்ள வேக்கண்டாக இருக்கும், லங்ஸ் வந்து வேக்கண்டாக இருக்கும். அப்போ அப்படியே நிறுத்திட்டு நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நேரம் அதை ஸ்டாப் பண்ணிடணும். இதில் வந்து சாயி தரிசனம், சாயப்பாவை தரிசனம் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நம்மள அறியாமலே நமக்கு வந்து ஆரோக்கியம், ஆக்சிஜன் அதிகமாக கிடைக்கும். நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு அணுவும் புதுப்பிக்கப்படும், ஆரா பவர் இன்க்ரீஸ் ஆகும், ஞாபக சக்தி அதிகமாக கிடைக்கும். படிக்கிற பிள்ளைங்கள்லாம் இதை செய்யலாம். அதுக்காகத்தான் நான் சொல்லித்தரேன். உங்கள் பிள்ளைங்களுக்கு இதை சொல்லி கொடுத்தீங்கன்னா இன்னும் ரொம்ப உசிதமான ஒரு விஷயம். ரொம்ப பெரிய விஷயத்த ரொம்ப சிம்பிளாக சொல்லித்தரேன். இதை கடைப்பிடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ விஷயத்துக்கு வரேன். இப்போ அந்த ஓம் சொல்லும்பொழுது வெளியில் போன அந்த மூச்சு காற்றை நம்ம கவனிச்சுக்கிட்டே அதை பிரேக் அடிக்க சொன்னேன். பிரேக் அடிச்சுட்டு மேக்சிமம் நம்மளால் எவ்வளோ தாங்க முடியுமோ தாங்கிட்டு மறுபடியும் உள்ளே இழுக்கணும். உள்ளே இழுக்கும்போது ஓம் சொல்ல முடியாது இல்லையா, வார்த்தை வெளியே வராது. உள்ள அந்த காற்றை உள்ள மேக்சிமம் எவ்வளோ நம்மளால் உள்வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு காற்றை உள் வாங்கணும். அதுவும் புசுக்குன்னு உடனே இழுத்துடக்கூடாது, மெதுவாக இழுக்கணும்.
அப்படியே உள்ளே இழுக்கணும். அப்போ வயிறு நமக்கு சுருங்கும். அந்த வயிறு சுருங்கிச்சு இல்லையா, அந்த நேரத்தில் வயிறை சுருங்கிட்டு அந்த அளவுக்கு காற்றை உள்ளே இழுத்த பிறகு அப்படியே மறுபடியும் அதை டம்ப் பண்ணணும். எப்படி உள்ளே வாங்கிக்கிட்ட அந்த காற்றை வயிற்றில் அப்படியே டம்ப் பண்ணணும். அப்போ வந்து நல்லா என்லார்ஜ் ஆகும் நம்மளுடைய அந்த லங்ஸ் வந்து இந்த உதர விதானம் சொல்லும் இல்லையா, அது. அதன் பிறகு இந்த மூச்சு காற்றுகள் சின்ன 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 அறைகள் இருக்கும். அந்த அறைகள் எல்லாம் விரிவடையும். விரிவடையும் பொழுது அதுக்கு ஆக்சிஜன் நல்லா கிடைக்கும். சாதாரண நம்ம வந்து நாய்க்குட்டி மாதிரி பூனைக்குட்டி மாதிரி நம்மளை அறியாமலே நாம் வந்து மூச்சை அனாவசியமாக இழுத்து இழுத்து விட்டுறோம். அதனால நமக்கு அந்த ஆக்சிஜன் கிடைக்கிறதில்ல. அதுக்காகத்தான் நான் சொல்கிறேன். அந்த மேக்சிமம் இழுத்த அந்த வயிற்றுல இருக்கிற அந்த வயிற்றை தப்பாக சொல்லிட்டேன், வயிற்றுலன்னு சொல்லிட்டு அந்த மூச்சு அறையில் லங்ஸில் இருக்கிற அந்த காற்றானது அப்படியே அடக்கி வைக்கணும். அப்போ என்லார்ஜ் ஆகும். மறுபடியும் என்ன செய்யணும், மெதுவாக விடணும். மெதுவாக விடுறதுனா எப்படின்னா, ஒரு காரை ஓடி போயிட்டு நம்ம வந்து சாலையில் ஓரத்தில் நிறுத்தும் போது எப்படி ஸ்லோ பண்ணி நம்ம எல்லாத்தையும் கண்டிஷனோட கரெக்டாக போயிட்டு யாருக்கும் இடைஞ்சல் இல்லாமல் மெதுவாக நிறுத்தி நம்ம ஹேண்ட் பிரேக் போடுறோமோ அதே மாதிரி இந்த மூச்சை மெதுவாக வெளியே விடணும். அந்த நேரத்தில் மனசில் இதை நினச்சிக்கணும். எதை? ஓம் கிளி ரங் அங் சாயி சிவாய நமஹ இப்படின்னு மேக்சிமம் 108 முறை, மினிமம் ஒரு 58 முறை இதை சொல்லிக்கிட்டு வரணும். கணக்கெல்லாம் வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பாபாவுக்கும் நம்மளுக்கும் கணக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. சில பேர் நான் வந்து அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு கான்ட்ராக்ட் போடுவாங்க. அந்த மாதிரி கணக்கு கிடையாது மந்திரத்தில். மேக்சிமம் சொல்லிட்டு வந்தால் இது ஒரு 1008 உரு ஒரு நாளைக்கு ஜெபிச்சா இன்னும் ரொம்ப சிறப்பு, சீக்கிரமாக கை கூடும். ஆனால் 90 நாளைக்கு இது செஞ்சுக்கிட்டு வாங்களேன். 90 நாளைக்கு சாய் தரிசனம் கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். இதை வந்து மாலையில் நான் சொன்ன மாதிரி செய்யலாம். காலையில் சொன்னால் ரொம்ப சிறப்பு. சகசிராரத்தில் சகசிரார கமலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதில் மனசை வச்சுக்கிட்டு சொல்லணும். கண்டிப்பாக நடக்கும். நடக்கும்னு நினச்சா நடக்கும். இதை ஜபிக்கும்போது அருகில் வந்து ஒரு செம்பு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்க.
இந்த இடத்துல சந்தனம் பன்னீர் கலந்து அந்த மணக்கட்டை போடுறோம் இல்லையா, அந்த பாயோ அல்லது மணக்கட்டையோ அந்த விரிப்பு போடும்போது சந்தனம் பன்னீர் தெளிச்சுக்கிட்டா இன்னும் கொஞ்சம் அந்த நறுமணத்தோடு இருக்கும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும். மனசு வந்து குதூகலமாக இருக்கும். மனசு வேற எங்கேயும் தவிக்காது, எங்கேயும் போகாது, அலைப்பாயாது. கண்டிப்பாக அசைவம் சாப்பிடக்கூடாது. இந்த மந்திரம் சொல்லும்போது அசைவம் சாப்பிடக்கூடாது. குடும்பஸ்தர்கள் அப்படி இருந்தால் வெள்ளை ஆடை அணிஞ்சிருந்தால் நல்லது. ஆன்மீகவாதிகளாக இருக்கும்பொழுது, பிரம்மச்சாரிகளாக இருக்கும்பொழுது காவி கட்டிக்கலாம். உணவு, உறக்கம், உணர்ச்சி இந்த மாதிரி விஷயங்கள்ல சமநிலையோடு இருக்கணும். அது கண்டிப்பாக கடைபிடிக்கணும். தனக்கும் பிற உயிர்களுக்கும் தீமை தரக்கூடிய அந்த செயல்களை நம்ம தவிர்க்கணும். ராத்திரி நேரத்தில் ஜெபம் செய்வதாக, அதாவது 6 மணிக்கு மேலே செய்தா இருந்தாக்கா அதை வந்து செஞ்சுட்டு உடனே தனியாக படுத்தணும். சாப்பிட்டுட்டு தனியாக படுக்கணும். குடும்ப உறுப்பினர்களோட படுத்தா கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும். அந்த விரிப்பின் மேலே வெள்ளை விரிப்பு இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே நம்ம வந்து உட்கார்ந்து செய்கிறது நல்லது. சந்தனம், அத்தரு இந்த மாதிரி ஜவ்வாது செஞ்சு உடம்புலையும் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கலாம். பாபாவுக்கு காலையில் எழுந்து நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு படைக்கும்போது பழங்கள், இனிப்பு இந்த மாதிரிலாம் படைச்சிட்டு வரலாம். இது வந்து இன்னும் சிறப்பான விஷயம். பாபாவுக்கு பிடிச்ச இந்த பால் பேடா இருக்கு இல்லையா, அதெல்லாம் பால் சம்மந்தப்பட்ட இனிப்பு வகைகளை, மாம்பழ சீசன் இருந்தால் மாம்பழம் வைக்கலாம். இந்த மாதிரி வச்சு படைச்சோம்னா ரொம்ப நல்லது. இதை பண்ணிட்டு வாங்க. பண்ணிட்டு வந்துட்டு கை கூடும். கண்டிப்பாக 100% கை கூடும். பாபா உங்களுக்கு காட்சி கொடுப்பார். ஒருவேளை கொடுக்கல அப்படின்னா நீங்கள் எங்கே மிஸ்டேக் பண்ணுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் கவனிச்சுட்டு வாங்க. ஒருவேளை முடியவே இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு இப்படி செஞ்சுருக்கிறேன். உடனே இன்றைக்கே பண்ணிவிட்டு இன்றைக்கே சொல்லாதீங்க. இன்றைக்கி பாபா கொடுக்கல, எனக்கு காட்சி கொடுக்கல அப்படின்னு சொல்லாதீங்க. குறைஞ்சது நான் சொன்ன மாதிரி ஒரு அதாவது 1008 முறை அதை ஜெபிக்கணும் குறைஞ்சபட்சம். அதுக்கு பிறகு என்ன சொல்கிறது, ஒரு 90 days 90 நாள் கழித்து எனக்கு கூப்பிடுங்க. என்ன நடந்ததுன்றதை உங்கள் ரிசல்ட்டை சொல்லுங்கள். மறுபடியும் நம்ம வந்து பேசுவோம். அடுத்த பதிவில் சந்திப்போம். கண்டிப்பாக உங்களுக்கு பாபா காட்சி கொடுப்பாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்களுக்கு இருந்தால் அது நடக்கும். நல்லது நல்லது நடக்கும், சீக்கிரமாக நடக்கும். ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.